நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள், நமஸ்காரம். இப்போ முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கு இருக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம். இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த கோல்சாரம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் மேஷ ராசியான முதல் ராசி, அதுல வந்து ராகு பகவானும், ரிஷபத்துல செவ்வாயும், துலாத்துல வந்து கேது பகவானும், தனுசுல வந்து புதன் பகவானும். அதாவது தனுசுல இருந்து அவர் வந்து மகரத்துக்கு இந்த வார கடைசியான ஒரு நாலாம் தேதி வாக்குல வந்து அவர் போறார். மகரத்துல வந்து சுக்கிரன், சூரியன், சனி பகவான் இந்த மூன்று பேரும் இருக்கா. இதை தவிர மீனத்துல வந்து குரு பகவான் இருக்கார். இந்த வாரத்துல வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அப்படின்றவர் வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் இருந்து அவர் வந்து பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது கடக ராசி வரலும் போறார். இந்த காலகட்டத்துல யார் யாருக்கெல்லாம் வந்து சந்திராஷ்டமம் வருது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் வருது, என்னென்ன ஏற்றங்கள் வருது, எந்தெந்த கடவுளை வழிபட வேண்டும் அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வாரத்தில் வள்ளலார் தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது தை மாசம் பூச நட்சத்திரம் அதுல வருது. தை மாசம் பூச நட்சத்திரத்தில் வள்ளலார் வந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு ஜீவகாருண்யத்தை மிகப்பெரிய அளவிற்கு கொண்டு சென்றவர் வள்ளலார். அவர் வந்து ஒளியான நாள் வந்து தைப்பூசம் திருநாள். தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். ஏன்னா பௌர்ணமியை பற்றி ஏற்கனவே நான் நிறைய எழுதியிருக்கேன், அதாவது நிறைய இப்போ இந்த யூடியூப்ல சொல்லியிருக்கேன். பௌர்ணமி அமாவாசையும் மிகப்பெரிய விசேஷமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு. தைப்பூசம் வந்து முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருநாள் அப்படின்றது மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த காலகட்டத்தில் தைப்பூசத்திற்காக வந்து விரதம் இருந்து அந்த தைப்பூசத்திற்கு அலகு குத்துறது, தைப்பூசத்திற்கு பால் குடம் எழுந்து செல்றது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய பண்ணுவாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு.
தீமைகள் நிச்சயமாக அகலக்கூடும், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்றோம். ஏன்னா தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க வந்து அவர்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும் அப்படின்றத சொல்றோம். தைப்பூசம் இதை தவிர பார்த்தீர்களேயானால் சிவபெருமானும் உமாதேவியும் சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடுற நாள் வந்து தைப்பூசம்னு சொல்றாங்க. அதனால சிதம்பரத்துல பார்த்தீர்களேயானால் நான்காம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சிவன் கோயில்ல எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு தைப்பூசம் கொண்டாடுவாங்க. அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து பூச நட்சத்திரம் உங்களுக்கு வருது. அன்னைக்கு வந்து அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூசம் கொண்டாடுறாங்க. இந்த தைப்பூசத்தின் மிகப்பெரிய சிறப்பு அப்படின்றதையும் நம்ம இப்ப சொல்லியிருக்கோம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வாரமான முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அஞ்சாம் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி கொண்ட மூன்று நட்சத்திரங்களை உடைய ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி கும்பராசி. இந்த கும்பராசிக்கு பார்த்தீர்களேனால் ஏழரை சனி போயிட்டு இருக்கு. ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஒரு அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஊரை விட்டு வெளில போக வேண்டி இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். வே ரொம்ப அதிகமாக அலையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பணம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வரவுகள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த வாரமான முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் பார்த்தீர்களேனால் கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன் இருக்கார். அவரே வந்து ஆறாம் அதிபதி. ஆறு, அதாவது மேஷத்திலிருந்து கடகம் வரலும் போறாரு. கடகம்ன்றது வந்து கும்பத்துக்கு ஆறாம் இடம். ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல போறார் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஏற்றமான காலம். அதனால உங்களுடைய முயற்சிக்காக நீங்கள் வந்து பொருள் கடன் கேட்டு கடன் வாங்குறதுக்கு போனீங்கன்னாலும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். ஆனால் இந்த கும்பராசிக்காரர்களுடைய இளைய சகோதரத்துல கொஞ்சம் பிரச்சனை வரும். அதாவது இளைய சகோதரன் சகோதரிகளோட ஒரு சண்டை சச்சரவுகள் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்தாலும் இளைய சகோதரத்துக்கு கூட கொஞ்சம் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இது வந்து கார்த்தால முப்பதாம் தேதி கார்த்தால ஒன்பது மணி வரலும் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் சந்திர பகவான் வந்து முப்பதாம் தேதி கார்த்தால ஒன்பது மணியிலேருந்து நான்காம் இடத்துக்கு போறார். உங்களுடைய ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு போறது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்படின்னா உ- நீங்கள் வந்து வீடு வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்காக கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய கடன் எல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக போயிட்டே இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. நிச்சயமாக நீங்கள் வாங்கும் கடனையும் திருப்பி அடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் ஒன்றாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி வரலும் வந்து அவர் நான்காம் இடத்துல இருக்கார். அந்த காலகட்டத்தில் வீட்டில் வந்து அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. புதுசு புதுசாக வ வண்டி வாங்குறது, வண்டி ஏற்கனவே வந்து டூ வீலர் வச்சுருக்கவங்க அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஃபோர் வீலர் வச்சுருக்கவங்க அதையும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. வண்டிக்காக வந்து ஒரு நல்ல செலவுகள், அதாவது அதை டெக்கரேட் பண்ணுறதுக்குன்னு செலவுகள்லாம் பண்ணுவாங்க. அதற்காக வந்து கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதற்கு பிறகு வந்து அஞ்சாம் இடத்துல போய் இந்த கும்பராசிக்கு வந்து சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டுல போகிறதுனால உங்களுக்கு பகை என்ற ஒரு இதுவே இருக்காது. யாருமே பகையவர்கள் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தை நீங்கள் அடைவீர்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல போய் ஆறுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சானே ஆனால் கண்டிப்பாக பகை இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது. பகையவர்கள் உங்களை பார்த்தோன்னே தனியாக போயிடுவாங்க. அதனால வந்து பகை பகையை எல்லாவற்றையும் வெற்றி கொண்டு நீங்கள் வந்து நிச்சயமாக உங்களுடைய இலக்கை நிச்சயமாக நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்கு. இதை தவிர பார்த்தீர்களேனால் நாலாம் தேதி அதிகாலை நாலு மணியிலிருந்து அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துலயே வந்து இந்த கும்பராசிக்கு வந்து சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். ஆறாம் இடத்துல வந்து மிகுந்த சுபத்துவத்தோட ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கடன்காரர்களுடைய தொல்லை, எதிரிகளினுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக சொல்கிறோம். கொஞ்சம் ஜாகிரதையாக உங்கள் உடல்நலத்தை பார்த்துக்குங்க. இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய பணம் வாங்கின இடத்தில் கொடுக்கறது அதெல்லாம் வந்து ஜாகிரதையாக பார்த்துக்க. எஸ்பெஷலி வந்து அரசியல் பிரமுகர்கள், அரசு அரசு சார்ந்தவர்கள்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இதை தவிர வந்து சினி சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வாரம் அமையக்கூடும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்ற ஏறுமுகமான காலமாக இருக்கும். அதை தவிர வந்து உங்களுக்கு பார்த்தீர்களேனால் ஆட்டோ ஓட்டுநர்கள், பஸ் ஓட்டுநர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்பவர்களுக்கு ஏற்றமான காலமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து செருப்பு, இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்ற கா ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமையும். நீங்கள் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை இந்த வாரம், அதாவது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.